எல்லாருக்கும் வணக்கம் அது வந்து அவங்க அந்த பசங்க அங்க உட்காந்துட்டு இருக்கும்போது பாவம்னு முதல்ல சொன்னதே பாகிராஜ் சார் தான் ஆமா பாவம் அங்க உட்காந்துட்டு எதுக்கு கால் வலிக்க போகுதுன்னு அப்புறம் நான் நினைச்சேன் சரி அப்ப அவங்க சொன்னாங்க அந்த கேரக்டர் மேல இருக்கிற அந்த ஆர்வத்துல உட்காந்துட்டு இருக்காங்கன்னு கால் வலிச்ச போகுதுப்பா எனக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டதுக்கு ஃபர்ஸ்ட் கவிதாவுக்கு நான் நன்றி சொல்றேன் பத்திரிகை அழகம் நிறைய பேர் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இங்க இருக்காங்க நிறைய பேர் எத்தனையோ வருஷமா எத்தனையோ வருஷமா பார்த்துக்கிட்டு எல்லாம் இங்க பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு கொஞ்சம் ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கு எழுதுறவங்க இருந்தாலும் ஆஹ் எனக்கு பிடிச்ச நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க அதுல ஒருத்தங்க கவிதா அதுலயும் பீஇங் லேடி அவங்க வந்து சொல்லும்போது ரொம்ப பெருமையா இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லும் போது என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு சின்ன படமா எனக்கு தெரியல அதாவது பெரிய படத்துல செலவு பண்ண வேண்டிய காசை கம்மி பண்ணி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்ணி இந்த படத்தை பெருசா மாத்திரம் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நிறைய நிறைய படங்கள் அவங்க பண்ணணும் படங்கள் ஹிட் ஆகணும் ஹிட் ஆகும் இதுல வந்து ட்ரெய்லர் பாக்கும்போது எனக்கு பிடிச்ச ஒரு டைலாக் அது இருந்ததுன்னா அன்னைக்கு நான் கவிதா கிட்ட சொன்னேன் இருக்கிறவங்க எல்லாம் கெட்டவங்க அது முடிச்சுட்டு ரெண்டு ரகம் ஒண்ணு வந்து மாட்டிக்கிறவங்க ஒண்ணு வந்து மாட்டிக்காதவங்க எனக்கு அந்த டயலாக் ரொம்ப பிடிச்சிருக்கு அதுவும் இதுல பண்ணிருக்கிற ஒவ்வொரு கேரக்டர்ஸும் அதுக்காக அவங்க செலக்ட் பண்ணிருக்கிற ஃபேசஸ் பொருத்தமா இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் அதுல நடிச்சிருக்கிற எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் இந்த படம் பெரிய வெற்றி ஆகணும் அதுவும் இல்லாம வெற்றிகரமான ஒரு வழிக்கு கொண்டு போக வேண்டியது உங்க நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் கொண்டு போகணும் அது நம்ம டியூட்டி மாதிரி நம்ம நினைச்சிட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு என்ன கூப்பிட்டதுக்கு மறுபடியும் நன்றி சொல்லிக்கிட்டு நூறாவது நாள் ஃபங்க்ஷனுக்கு மறுபடியும் பாப்போம் ஏதாவது எங்களுக்கு ஒரு நினைவுகள் இருந்தா கொஞ்சம் சொன்னீங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கணும் நினைவுகள் சொல்ற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லை ஷூட்டிங் வந்து கொஞ்ச நாள் ரெண்டு மூணு நாள் ஷூட்டிங்ல பேசிட்டு இருக்கும்போது தமிழ் பேச ஆரம்பிச்சோன்னு தமிழ் பேசுறேன் ஓகே சாரே சொன்னாரு இந்த படம் முடியும் போது ஒண்ணு நான் தமிழ் மறந்துடுவேன் இல்ல நான் நல்லா மலையாளம் பேசுவேன் அப்படின்னு சொன்னது அந்த ஞாபகம் எனக்கு இருக்கு அப்புறம் வந்து அதுல ஒரு சீன் பண்ணும்போது அந்த நைட் லேட்டா வருவாரு பகிராஜ் சாரும் கோபியும் லேட்டா வருவாங்க வந்த இந்த வீடு வாடகைக்கு கொடுக்கும்போது போது உனக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்கும்போது எந்த வரைஞ்சியும் அப்படின்னாங்க ஒன்பது மணிக்கு மேல டோர் திறக்க மாட்டேன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னாங்க என்ன மூஞ்சி சுழிச்சுக்கிட்டு பதில் வருது அப்படின்னு நான் கேட்பேன் அப்ப சார் வந்து அப்புறம் நான் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சொல்லுவாங்க அப்போ அந்த டேக்ல நான் சொல்லுவேன் இதுக்கு ஒன்னால இருந்த மூஞ்சிய பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன் எனக்கு சொன்னதுக்கு அப்புறம் தான் சொல்லிருக்க கூடாதோ அப்படின்னு ஃபீல் வந்துட்டு நான் சார் நான் அது சொன்னா பரவாயில்லையா அப்படின்னு கேட்டேன் சொல்லணும் அப்படின்னாங்க எனக்கு அது ரொம்ப ப்ரவுடா ஃபீல் பண்ணேன்னா பெரிய டைரக்டர் அந்த டைம்ல நான் வந்து மலையாளத்துல இருந்து வந்திருக்கேன் ஆளு பெரிய டைரக்டர் பெரிய ஒரு இடத்துல இருக்கிறவங்க வந்து வேண்டாம் அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு வேணும்னா சார் சொல்லிருக்கலாம் ஆனா நான் அந்த சொன்னது அந்த டெலவு வந்து அந்த சினிமாவில் பெரிய ஒரு எல்லாரும் பேசப்படுற ஒரு சீனா மாறிடுச்சு அந்த டைம்ல என்ன திட்டாம என்கரேஜ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி மாதவன் என்ன சார் நினைச்சிருந்தேன் அதெல்லாம் வேண்டாம் சொல்லி கொடுத்தா சொன்னா போதும் அப்படின்னு பட் ரொம்ப நல்ல நினைவுகள் தான் அந்த நாட்கள் பெரிய ஹிட்டா பண்ணி கொடுத்து கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் நம்ம ஷூட் பண்ணோம் பட் எனக்கு என்னோட என்ன சொல்றது கரியர்ல பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுத்த ஒரு ஃபிலம் இப்போவும் எங்கேயாவது போகும்போது கூட அந்த நாட்களை பற்றி தான் நிறைய பேசுறாங்களே தவிர அதாவது வசந்தின்ற பேர் இன்னும் ஆளுங்க மனசுல இருக்கிறது ஒன்லி பிகாஸ் ஆஃப் அவர் கிரேட் டேரக்டர் பாக்யராஜ் சார் தேங்க்யூ ஸோ மச்